Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ், ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகை த்ரிஷாவை பற்றின இன்னொரு ஒரு வீடியோ சிக்கி இருக்குது. அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை த்ரிஷா வந்து கொஞ்சம் கூட அந்த பரபரப்புக்கும் காசிப்புக்கும் பஞ்சமே இல்லாத ஒரு நடிகை. ஸோ எப்போவுமே வந்து கண்டென்ட் கொடுப்பாங்க. ஸோ இவங்களுடைய அந்த ஆரம்ப காலகட்ட சினிமாவில் இருந்து இப்போ வரைக்குமே வந்து அவங்கள பற்றி பேசணும் அப்படின்றதுல ரொம்பவே உன்னிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை. ஸோ அப்படி ஏதாவது நியூஸ் இல்லைன்னா ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டு நம்மளை பற்றி எல்லாரும் பேசணும், அதன் மூலமாக நமக்கு வந்து ஒரு ஃபேம் கிடைக்கும், பணம் வரும், பட வாய்ப்பு வரும் சொல்லி. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இப்போன்னு கிடையாது, 50 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, 30 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, எப்போவுமே இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ 30 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணப்போ வந்து ரொம்பவே பெருசாக கை கொடுத்தது நம்ம நடிகை த்ரிஷாவுக்கு. ஸோ அந்த வகையில் தான் அந்த பாத்ரூம் வீடியோ. ஸோ இவங்களே வந்து அந்த ஹோட்டல் அறையில் தங்கி இருந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு அறையில் வேற மாதிரியான ஒரு பெண், இவங்கள போலவே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து ஷூட் பண்ண மாதிரி ஒரு சொல்கிறாங்க. இல்லைனா வந்து அது த்ரிஷா வீடியோவாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இன்னொரு சொல்கிறாங்க. ரெண்டு கான்செப்ட் இருக்குது. அவங்க அந்த வீடியோவை அந்த ஒரு பெண்மணியை வச்சு நம்மள மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஹையர் பண்ணி அந்த வீடியோ ஷூட் பண்ண மாதிரியும், இல்லைனா வந்து இவங்களே தன்னை வந்து ஷூட் பண்ணி இவங்க ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதை வந்து அந்த ஹோட்டல் நிர்வாகத்துக்கு மேலே வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், அந்த டிஃபர்மேஷன் கேஸ் போட போகிறேன்னு சொல்லி எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் எதுவுமே வந்து அவங்க செயலில் காட்டல, எல்லாமே வாயில தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில தான் இவங்களே பண்ண மாதிரி இருக்குது அப்படின்றத நிறைய பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் அவருக்கு ரொம்ப ஃபேமஸாக வந்து கை கொடுத்துச்சு. ஸோ த்ரிஷா வீடியோ அப்படின்னு சொல்லியே வந்து த்ரிஷா த்ரிஷான்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. அதன் மூலமாக பட வாய்ப்புகளும் வந்துச்சு. சாமி படத்தில் வந்து விக்ரம் கூட வந்து மஜாவாக என்ஜாய் பண்ணியிருப்பாரு. ஸோ போட்டு தள்ளி இருப்பார் அந்த படத்தில். ஸோ அப்போ ஆரம்பிச்ச அந்த காசிப், ஸோ அதுக்கப்புறம் வந்து சிம்பு கூட ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் விஷால் கூட இருந்துச்சு. விஷால்லாம் வாண்டடாக வந்து இந்த சம்மர் படத்தில் த்ரிஷா தான் வேணும் அப்படின்னு சொல்லி இடம் பிடிச்சி வந்து கூட்டிகிட்டு வந்து போட்டார் படத்தில். ஸோ அந்த படத்துலையும் வந்து கவர்ச்சி துக்கலாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் நடிகை த்ரிஷாவுடைய ஒரு ரீசெண்டில் பழைய இன்டர்வியூவில் தன்னுடைய பாவாடைக்குள்ள ஒன்று உள்ளே பூந்த மாதிரியும், ஸோ பேசிட்டு பட வாய்ப்பு அந்த ஷூட்டிங்கில் இருக்கும்போது தன்னுடைய ஸ்கர்ட்குள்ளே வந்து ஏதோ ஒன்று உள்ளே பூந்த மாதிரியும், உள்ளே பூந்து பார்த்தா அது முழு முழுன்னு இருந்தது, அப்புறம் உள்ளே பூந்து மேலே எழுந்துச்சு, எழுந்தும் போது பார்த்தா அது ஏதோ பாம்பு மாதிரி இருந்தது அப்படின்றத ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருப்பாரு. பட் அது என்ன வீடியோ அப்படின்றதெல்லாம் வந்து சொல்ல, ஸோ என்ன விஷயம் அப்படின்றத சொல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து சொன்னார். அதை மட்டும் கட் பண்ணி நம்ம ஆளுங்க இவ்வளோ ஓப்பனாக பேசியிருக்காரு, பாம்பு பற்றி தன்னுடைய ஸ்கர்ட்குள்ளே பாம்பு போகிறதெல்லாம் வந்து பேசியிருக்காரு அப்படின்றத நடிகை த்ரிஷா சொன்னது இப்போ ரொம்ப திரும்பவும் வைரல் கண்டன மாதிரி இருக்குது. ஸோ த்ரிஷா பற்றின ஏகப்பட்ட நியூஸ் வந்து வரதால அவங்களுடைய பழைய இன்டர்வியூஸ், பழைய காசிப்லாம் வந்து கிளறிட்டு இருக்கிறாங்க.
உட்காந்துருந்தேன் கீழே. நான் தாவணி போட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒரு சாங் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நான் கீழே சும்மா உட்காந்துருந்தேன் and I was talking on the phone and I was just doing this and suddenly ஏதோ ஸ்கர்ட்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். It was இவ்வளோ பெருசாக இருந்தது. பார்த்தா அது வாஸ் பிக் ஒரு பாம்பு மாதிரி ஒன்று, என்னன்னு தெரியல.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?